குப்பா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குங்கய்யா.
Follow me. என்ன தெய்வானே?
ஏனுங்க கவுண்டரே, ஏனுங்க கவுண்டரே, மதிய உச்சி வெயில கருப்பு கண்ணாடி மாட்டிக்கிட்டு காமெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
அட என்ன போல இப்படி சொல்லிவிட்ட? சாதாரண வேஷ்டி சட்டையில வந்தா தான் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு இந்த கருப்பு கண்ணாடி மாட்டிக்கிட்டு உங்கெல்லாம் கவர் பண்ணலான்னு வந்தாக்கா வயல்ல ஒத்தாள் தான் நிக்கிற, மத்தாள்லாம் எங்க புள்ள?
நீங்க ஒழுங்கா சம்பளம் தரலன்னா எல்லாரும் பக்கத்து காட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க.
அப்ப நீ மட்டும் வந்திருக்கிறன்னா என் மேல உனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் தானே?
ரொம்ப ஆசைத்தான். அதெல்லாம் ஒண்ணுமில்ல கவுண்டரே. ஆத்தாதான் இன்னைக்கு வேலைக்கு வாடி, கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு கூலிய வாங்கிட்டு போன்னு சொன்னுச்சு, அதுதான் வந்தேன். ஏனுங்க கவுண்டரே, இங்க உள்ள பிள்ளைங்களை உஷார் பண்றதை விட்டுட்டு டவுன் பக்கம் போனா ஏதாவது மாட்டுமில்ல, அதை விட்டுட்டு கண்ணாடி மாட்டிக்கிட்டு வரப்போறப்பா திரியுறீங்க.
ஏவல நம்ம ஊர் பிள்ளைங்கள உஷார் பண்ணவே முடியாதா?
பண்ணலாம், ஆனா அதுங்களே 2 3ன்னு உஷார் பண்ணிட்டு போகுதுங்க. அத நீங்க உஷார் பண்ணுனா அதுல நீங்க எத்தனாவதா வருவீங்கன்னு யாருக்கு தெரியும் கவுண்டரே?
அதுவும் சரிதான். சரி சரி விடு, உன் தங்கச்சி குயில ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
யோ கவுண்டரே, அவ ஒன்னதான் கேட்டுட்டு இருக்கிறா. ஆமா, நீ தின்னதுக்கு ஒரு நாள் கூட காசு கொடுக்காம கடன் சொல்லிட்டு வந்துட்டியாமே. நீ வந்தா தின்ன கடனை குடுக்கலைன்னா வேட்டின் சட்டி உருவிட்டு விட்டுருவேன்னு சொல்லி இருக்கிறா. ஜாக்கிரதையா போங்க.
யோ கொடை எனக்கு. சரி சரி விடு தெய்வானே, நான் பாத்துக்கிறேன். சரியா வரட்டுமா? எவ்வளவு குயில என்ன பண்றவ?
வாயா முத்துச்சாமி, உன்னைத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அதான் எனக்கு தெரியுமே, ஏற்கனவே உன் அக்கா என்கிட்ட சொல்லிட்டாளே.
சொல்லிட்டாளா? தின்ன கடனை எப்ப தீக்க போற?
அப்படி தீர்க்க முடியலன்னா அந்த கல்லை தூக்கிட்டா நீயே தீர்த்தரலான்னு சொல்லியிருக்கியே.
ஓ அப்படியா, எப்ப கல்ல தூக்க போற?
அதுக்குதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு சரியான நேரம் அமைய மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
யோ, நீயும் இதையே தான் 5 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிற. நேரம் வர மாட்டேங்குது, நேரம் வர மாட்டேங்குது. யோ இங்க பாரியா, ஒண்ணு இந்த கல்ல தூக்கு, இல்லைன்னா என் கடனை கட்டு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்தாதான் உனக்கு இங்க திங்கிறதுக்கே கிடைக்கும். இல்லாட்டி என்கிட்ட உனக்கு நல்லா கிடைக்கும்.
என்ன போல இப்படி சொல்லிவிட்ட?
உன் கடை மொத்தமா எவ்வளவுன்னு சொல்லு, ஒரு நாளைக்கு சேர்த்து வச்சு பைசல் பண்ணி போடுறோம். பைசல்.
ஏதே ஒரு நாளைக்கு பைசல் பண்றியா? இன்னைக்கே கடனை எடுத்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இங்க பாரியா, இன்னைக்கு மட்டும் இந்த கடனை கொடுக்கலைனா வேட்டி சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் போகணும். ஆமா.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் தாயி.
யோ, நீ வேற ஓயாம ஒரே டைலாக்கா 30 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிற.
செங்கோடா, என்ன பண்றதுன்னு கேட்டா ஒரே டைலாக் ஓயாம பேசிட்டு இருக்கிறியே.
ஐயா பேசாம கல்ல தூக்கிறீங்க.
அதுதான் என்னால தூக்க முடியலையே, நான் என்ன செய்வேன்?
ஐயா நீங்க ஏன் கல்ல தூக்குறீங்க? தூக்குற மாதிரி நடிங்க. குயில அசந்த நேரம் பார்த்து எஸ்கேப் ஆயிடலாம்
அப்படிங்கிற. அப்ப செங்கோடா, தூக்க போலாமா?
ம் ம்.
சரி புள்ள குயில, உன் கடனை கட்ட முடியாது, அதனால அந்த கல்லையே நான் தூக்கிடுறேன்.
சரி, அந்த கல்லையே தூக்குயா.
செங்கோடா, சின்ன கடனை கல்லை தூக்க போறேன்.
ம். தூக்கித்தானே ஆகணும், தூக்குங்கய்யா.
என்னையா பாக்குற? கல்ல தூக்குயா.
ஐயா குயில் அசந்தாச்சு, வாங்க எஸ்கேப் ஆயிடலாம்.
ஓடு.
ஏ, இன்னைக்கு ஓடிட்ட, என்னைக்கா இருந்தாலும் இந்த வேட்டி சட்டையை உருவாம ஓட மாட்டேன்.
அப்பா ஐயா ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோம்?
பேரை மாத்த போறோம்.
என்ன பேருங்க?
இனிமே காத்தவராயன்.
அப்ப என் பேரு
சென்றாயன்.
சூப்பருங்கய்யா.
ஏப்பா, யாருப்பா அந்த பொண்ணு நம்மளையே பார்த்துட்டு போயிட்டு இருக்கு?
எஜமா, நானும் உங்க கூட தான் வந்தேன். எனக்கு எப்படி தெரியும் எஜமா?
மச்சான், நீ கட்டி போற பொண்ணு வெளியூருக்கு யாரோ டாப் அடிக்கிறான் மச்சான்.
டாவடிக்கிறானா? நான் யாரு? சுப்புராயன், பிளாக் பெல்ட் சுப்புராயன். யார் அவன்? எனக்கு தெரியாம இறக்கி விடுறா. யார்டா நீங்க? எங்க ஊர்ல வந்து நான் கட்டிக்க போற பொண்ணை வந்து டாவடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஏய், நான் யார் தெரியுமாடா? சுப்புராயன், பிளாக் பெல்ட் சுப்புராயன். என்கிட்டே வந்து உங்க வேலையை காமிக்கிறீங்களாடா?
அண்ணே வணக்கம். என் பேர் காத்தவராயன். நான் பக்கத்தூரு. எனக்கு இந்த ஊர்ல பொண்ணு இருக்கிறதா என் புரோக்கர் சொல்லியிருந்தாரு. அந்த பொண்ணு என்னை பார்த்த உடனே அந்த புரோக்கர் சொன்ன பொண்ணா இருக்குமோன்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேனே. தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
என்னங்கடா இதெல்லாம் நம்ப சொல்றியா? ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கடா, இல்ல நான் கேட்கிற விதமே வேற மாதிரி இருக்கும்.
அண்ணே இங்க பாருங்க, நான் யாரையும் பின்தொடர மாட்டேன், என்னை தொடரவங்களையும் விட மாட்டேன். நான் மத்தவங்க பிரச்சனைக்கு போக மாட்டேன், மத்தவங்க பேச்சு கேட்க மாட்டேன். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைனா அவங்கள சும்மா விடவே மாட்டேன்.
மச்சான், ஆளை பார்த்தா நம்மளுக்கு டேன்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது. மேட்ரை லூசில் வச்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
என் மச்சான் இவ்வளவு தூரம் சொன்னதுனால உங்களை நான் சும்மா விடுறேன், போயிட்டே இருங்கடா.
நிஜமா ஏன் போறீங்க?
டேய், அவங்க சொல்லும் போது நம்ம கிளம்புறதா மரியாதை. வந்துரு வந்துரு.